நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழால பார்த்தீங்கன்னா முத்தூர் முருகன் கேட்டில் ஃபார்ம்ல இருந்து ரெண்டு பூச்சிக்கால செவல ஜோடியை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. ரெண்டுமே பார்க்கறதுக்கு அட்டகாசமா அம்சமா ஜம்முன்னு இருக்குங்க. ஆஹ் அது போக பெரிய வர்க்க பசு மாடு கன்று எல்லாமே இறக்கியிருக்காங்க. அப்படியே அண்ணன்கிட்ட கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நசீன்னு ஒரு மஞ்சள் வளாகத்துல இருந்து வரேங்க.
ஆ
மோகன் சொன்னா எல்லாத்துக்குமே தெரியும்.
மோகன் சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும். உங்க கேட்டில் ஃபார்ம் பேர் வந்து முத்தூர் முருகன் வச்சிருக்கீங்க.
முத்தூர் முருகன் காங்கேயம். ஆமா, அது எங்க குலதெய்வங்கள் பே நேமு.
ஓ, குலதெய்வத்தோட பேர் வச்சிருக்கீங்க.
ஆமா, இது சோழ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கின காளை.
சரி ஓகேண்ணா. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின காளை செவலை.
ஆமா,
ஆஹ் இது வந்து எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
இப்போ நாலு பல்லு.
நாலு பல்லு. அவருங்க ரெண்டு ரெண்டு ஜோடிங்களா?
ரெண்டுமே நாலு பல்லு. ரெண்டுமே நாலு பல்லு. ரெண்டு ஜோடி.
ஒரே இதுல போடுறதா இல்ல?
என்னங்க? இல்ல இல்ல, ரெண்டு வெவ்வேறு மாட்டுல பிறந்தது, ஒரே காளைக்கு பிறந்தது,
ஆ ஒரே காளைக்கு பிறந்த அச்சு அசல ஒரே மாதிரி இருக்காங்க ரெண்டு பேருமே.
ஒரே மாதிரி.
ஆஹ் இவங்க வந்து விற்பனைக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
ஆஹ் என்ன ரேட்னா வரும்?
ரெண்டையும் நாலரை லட்ச ரூபா சொல்றேங்க.
நாலரை லட்சம்.
ஆமாங்க.
ஆஹ் ஏய் கம்மன்றுங்க.
ஏய்
Welcome to Tamilsingam channel.
ரெண்டுமே பூச்சிக்கு யூஸ் பண்ணதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
பூச்சிக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தது.
யூஸ் பண்ணுங்க. எல்லா மாடும் கண்ணு பிறந்துருச்சு.
கண்ணு பிறந்துருச்சு.
ஆ,
ஆஹ் கிட்டத்தட்ட இது ஒன்று எத்தனை ஸ்டெடு எத்தனை ப்ரீட் பண்ணியிருப்பீங்க?
இது வரைக்கும் இதுக்கு ஒரு ஐம்பது மாடு, அதுக்கு ஒரு எழுபது மாடு பண்ணியிருப்பாங்க.
எழுபது மாடு பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து அடிக்கிற வெயிலுக்கு நம்மளே வந்து சொங்கிடுறோம். ஆனா இந்த வெயிலையும் வந்து டயர்டாகாம நிக்குது.
நாட்டு மாடுனாவே அது தாங்க முடியலங்க.
அது காங்கைன்னா கேட்கவே வேணாம்.
அது காங்கினாவே சொல்ல வேண்டியதே கிடையாது.
எந்த வெயிலா இருந்தாலும் தாங்கும்.
எந்த வெயிலா இருந்தாலும் தாங்க பாரு, வெயிலே அது பாட்டு கம்முன்னு இருக்கும்.
இதெல்லாம் பொடி கன்றுகளே நல்லா தெளிவா நின்றுருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆஹ் சரி ஓகேண்ணா. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து கன்றுகள் மாடுகள் எல்லாமே விற்பனைக்கு இருக்குங்களா?
எல்லாமே இருக்குதுங்க. மயில மாடு, காராம்பஸ் மாடு, செவலை மாடு, காளை, பையில மயில பூச்சிக்காளை எல்லாமே இருக்குது.
ம் சரிங்க, எல்லாமே இருக்கு. அப்படியே பாத்துடலாங்களா? இது வந்து ஃபைனல் நாலரை லட்சம் சொல்றீங்க ரெண்டும் சேர்த்து.
பார்த்துடலாம். ஆமா, ரெண்டே நாலு லட்ச ரூபா சொல்லுங்க.
தனித்தனியா வாங்குற மாதிரி இருந்தானே
தனித்தனியா வாங்குற மாதிரி இருந்தா அது ஒரு ஒன்றரை வந்தா கொடுத்துருவானுங்க.
அந்த மாடு அது பல்லுங்க, இதே பல்லு தான், நாலு பல்லு தான்.
ஆமாங்க. நாலு பல்லுங்க, நாலு.
ஆஹ் இதுங்க
இது ஒன்னே முக்கால் ரூபா வந்தா கொடுப்பாங்க.
ஒன்னே முக்கால் வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பாத்துடலாம்.
ம்
அடுத்து செவலையிலேயே பசு. இது செனைங்களா?
சென்னைங்க பத்து நாள் தான் டைம் இருக்கு.
ஓ, நிறமாத செனை,
குணமான மாடுங்க, ரொம்ப சாதுவான மாடு,
நிறை மாத சினை பசு. செவலையில சேர்றது. கொம்பு பார்த்தீங்கன்னா கொம்பு சீர் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. வால் பழைய வர்க்க மாடு, நல்லா அட்டகாசமா இருக்கு மாடு.
பழைய லைனேஜ் மாடுங்க.
இது எத்தனை ஈத்துனா இறங்கி இருக்கும்?
இது போட்ட கன்று, போடுற கன்று மூணாவது கண்ணுங்க.
வயிற்றுல இருக்கிற கண்ணு மூணாவது ஈத்து கண்ணு.
ஆமாங்க.
பால் அளவுல போன ஈத்துல எத்தனை கொடுத்ததுங்க?
மூணு லிட்டர் கறக்குங்க.
மூணு லிட்டரு கறக்கும் ஒரு வேளைக்கு.
கண்ணுக்கு போக மூணு லிட்டர் கறக்குங்க. ஆமா, ஒரு வேலைக்கு தினம் ஆறு லிட்டர் கறந்துக்கலாம்.
அப்போ ஆறு லிட்டரு நல்ல பால் வர்க்கம் தான்.
ஆமா, நல்ல பால் வர்க்கம்.
இது வந்து விற்பனை விலை எத்தனை சொல்றீங்க?
தொண்ணூறு ரூபா சொல்றேங்க.
தொண்ணூறு ரூபா. பேசினா அனுசரிக்கலாம்.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து காராங்காலைங்களா?
ஆமாங்க, இது காராங்காலைங்க.
காராங்காலை கொஞ்சம் ரேர் பிரீடு.
இன்னும் பல் போடலைங்க.
இன்னும் பல் போடலைங்க.
பல் போடாத கண்ணு. எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்களா?
ஆமாங்க, பதில பதினெட்டு மாதம் ஆகுது.
பதினெட்டு மாசமான கண்ணு. ஆஹ் இது விலைங்கண்ணா நாற்பது ரூபா.
இது நாற்பது ரூபா சொன்னேன்.
சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்லை.
எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கு.
நாற்பது ரூபா விலை சொல்றீங்க. இது எப்படிங்க இப்போ பூச்சிக்கு மட்டும் யூஸ் பண்ண முடியுமா இல்லை ரேக்ல அந்த மாதிரி இதுக்கு யூஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்?
ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எருதாட்டம் அந்த மாதிரி எதுக்காலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் நல்லா வளர்ப்பு பொறுத்து தான்.
ஆமாங்க, வளர்ப்பு பொறுத்து தான்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துருவோம். அடுத்து பிள்ளைங்களா?
இது பிள்ளை பிள்ளைங்க.
பிள்ளை கண்ணு.
ஆமாங்க, இந்த பிள்ளையும் அந்த குறாவும் ஜோடி.
பிள்ளையிலே காலக்கண்ணு. ஓ, குறா இருக்குங்களா தனியா?
ஆமாங்க, அது அந்த குறா.
அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற குறா, அது இது அத்திக்குறா.
ஆமாங்க, அத்தி குறா, அத்தி குறா. அது வந்து இந்த பிள்ளையும் ஒரே ஜோடிங்க.
ஒரே ஜோடி. ரெண்டு ஒன்று பத்து.
ஆமாங்க, ஒன்று பத்து சொல்கிறேங்க.
வண்டி பழக்கம் இது இருக்குங்களா?
இன்னும் இல்லைங்க, எதுவும் பழக்கலைங்க.
வண்டி எதுவும் பழக்கல. ஆஹ் இதுவுமே அந்த குறாங்களா? அத்தி குறானா என்னென்ன டிஃப்ரெண்டா சொல்றீங்க?
ஆமாங்க, அத்தி குறாங்க.
குறா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
குறாவிலேயே இது இந்த நேரத்துக்கு பேர் அத்தி குறாங்க.
அத்திக்குறா.
ஆமாங்க, குறாங்கெல்லாம் சுத்த பியூர் ஒயிட்டா இருக்குங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி வர குறா வந்து இதுக்கு பேர் அத்தி குறா. இந்த செவலையில லேசா கலந்த மாதிரி பிள்ளை மாதிரி கலந்து வர்றதுனால இதுக்கு பேர் அத்தி குறா.
அத்திக்குறா. இல்ல இப்போ குறாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
இந்த ரோஸ் மூஞ்சி, ரோஸ் கண்ணு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குங்க.
ம் கால் குழாம்பு, காது மடலு,
எல்லாமே கால் குழாம்பு எல்லாமே அந்த ரோஸ் கலர் கொம்பு, வாய் மோடுல இருந்து கொம்பு முதலானது பார்த்தீங்கன்னா ரோஸாவே இருக்கும்.
இந்த வாய் முகடு இருந்து கொம்பு முதல் கொண்டு ரோஸ் சைடு அடிச்சிங்கன்னா குறால சேரும்.
குறால சேர்ந்துடும்.
சரி ஓகேண்ணா. இது ரெண்டுமே ஜோடியா ஒன்று பத்து சொல்றீங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சரி நான் அடுத்து
அடுத்தது இந்த மாடுங்க, காராம்பசுங்க.
காராம்பசு,
நிறைய மாத சினைங்க. இன்னும் பத்து நாள் தான் டைம் இருக்குது.
நிறை மாத சினை மாடு, வட்ட கொம்புங்களா?
என்னங்க? இல்லைப்பா, பழைய லைனேஜ் மாடு.
பழைய வர்க்க கொம்பு.
ஏஐடி ஸ்கூல் ஷோவிலையும் சக்தி காலேஜ்லையும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது.
ஓ, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சது.
ஆமாங்க,
இது வந்து எத்தனை எத்தனை இறங்கி இருக்கும்?
இப்போ போடுற கன்று இது மூணாவது கன்று.
மூணாவது ஈத்து கண்ணு.
ஆமாங்க,
இதுக்கு என்ன சேர்த்துனதுங்க?
ஏன்னா இப்போ அந்த செவலக்காலையிலையும் சேர்த்தியாச்சுங்க.
செவலக்காலையிலே சேர்த்திருக்கீங்க.
ஆமாங்க,
சரி, இது என்ன ரேட் வருங்க?
இது ஒன்றரை லட்ச ரூபா சொல்றாங்க.
ஒன்றரை லட்சம் ரூபா. காராம்பசு கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ஆமாங்க, பெரிய வர்க்கங்க.
அது இந்த மாதிரி நல்லா பெரிய வர்க்கத்துல கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு.
அப்புறம் பெரிய வர்க்கங்க. அப்புறம் ரெண்டாவது ரொம்ப குணமான மாடு.
குணமான மாடு. சரி சரிங்க. ஆஹ் பால் அளவெல்லாம் எத்தனை கொடுத்தது?
பால் ஒரு மணி நேரம் மூணு லிட்டர் ஆறு லிட்டர் வருங்க.
மூணு டு ஆறு, தினம் ஆறு லிட்டர் கண்ணுக்கு போக.
தினம் தினம் ஆறு லிட்டர் கறந்துக்கலாம். கண்ணுக்கு போக கறந்துக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து அடுத்து மயில மயிலை பசு.
மயில மாடுங்க. பா என்னங்க?
இதே சினைங்களா?
ஆமாங்க, இது மூணு மாசம் சினைங்க.
மூணு மாசம் சினை மாடு. மூணு மாசம் சினைங்களா? இன்னும் மூணு மாசம் மூணு மாசம் தான் சினையா இருக்கு.
மூணு மூணு மாசம் தான் சினைங்க. கண்ணு இருக்குதுங்க, கண்ணை தனிச்சு வித்தாச்சு.
ஓ, இது அதோட கண்ணுங்களா?
அதோட கண்ணுங்க.
காலக்கண்ணுங்களா?
ஆமாங்க, இது இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்தாச்சு.
இருபத்தஞ்சுக்கு முடிஞ்சுது.
ஆமாங்க,
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா சொல்றீங்க? நல்லா பெரு பெருங்கூட்டு வர்க்க மாடு எண்பது ரூபா சொல்றீங்க.
இது எண்பது ரூபா சொல்றேங்க. ஆமாங்க ஆமாங்க, மூணு மாசம் தானே. அஞ்சு லிட்டரு கறவை வருங்க ஒரு வேலைக்கு அஞ்சு லிட்டரு.
மூணு அஞ்சு லிட்டர் ஒரு வேலைக்குங்களா? ஒரு நாளைக்கு? ஒரு வேலைக்கு அப்போ பத்து லிட்டர் கெப்பாசிட்டி.
ஆமாம், பத்து லிட்டரு கெப்பாசிட்டி.
அடேங்க அப்பா, நல்ல பால் வர்க்கம்.
ஆமாங்க
இப்போ வந்து பத்து லிட்டர் கொடுக்குங்கிறீங்க. இதுக்கு வந்து ஃபீடெல்லாம் எப்படி தனியாக வேற வேற ஸ்பீடு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, அப்பதெல்லாம் இல்லைங்க, எல்லாமே நார்மலா எல்லா மாட்டுக்கும் கொடுக்குற ஃபீடு. அதை மூணு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு அதே ஃபீடு தான், இதுக்கு அதே ஃபீடு தான்.
சரி சரிங்க.
ஆனா அந்த அளவுக்கு கறவை கறவை ஈல்டு உள்ள மாடு.
ஈல்டு அதிகமாக கறவை கொடுக்கக்கூடியது.
ஆமாங்க ஆமாங்க.
பால் வந்து ஃபேட்டு,
நல்லா திக்கா இருக்குங்க, எருமைப்பால் மாதிரி இருக்கும், ரொம்ப திக்கா இருக்கும்.
ஏன்னா இப்போ அதிகமாக பால் கொடுக்கும்போது ஃபேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும்பாங்க.
டேஸ்ட்டு இல்லை அப்படி இல்லை இல்லைங்க, அப்படி அந்த மாதிரி இல்லைங்க. இது இந்த மாடு ரொம்ப திக்கா இருக்கும்.
ரொம்ப திக்காவும் இருக்கு.
சொல்ல போனா இது வந்து நாங்கள் எங்கள் வீட்டு யூஸ்க்கே வச்சிருந்தது.
சரிங்க, இங்க
இப்ப இந்த கண்ணாட ஒன்னே லட்ச ரூபாய் கேட்டு கொடுக்காத வச்சிருந்தோம் பாத்தீங்களா.
சரி சரிங்க.
நம்ம வீட்டு யூஸ்க்காகவே இருக்கட்டுன்னு வச்சிருந்தோங்க. அப்புறம் இப்ப தேருக்காக கொண்டாந்துருக்குது.
தேருக்காக சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன ரேட்னா சொல்றீங்க?
ஆமாங்க, எண்பது ரூபா சொல்றேங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
எண்பது ரூபா சொல்றீங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஈத்து எத்தனை இறங்கிருக்குங்க?
இது இப்போ வயிற்றுல இருக்கிற கண்ணு நாலாவது கண்ணு.
நாலாவது ஈத்து கண்ணு.
ஆமாங்க, மூணாவது கண்ணு இந்த கண்ணு.
சரி ஓகே. மூணாவது ஈத்துல இது போட்டிருக்கு.
ஆமாங்க.
சரிங்க.
என்னங்க?
இது பூச்சி தான்.
ஆமாங்க, பூச்சிங்க.
மயிலையில சேர பதினெட்டு மாசம் தான் ஆகுது.
பதினெட்டு மாசங்க ஆகுது. ஆமாங்க
ஆள் நல்லா படா சைஸா வருவாராட்டு இருக்கு.
ஆமாங்க, படா சைஸ் தானுங்க அது.
இது எப்படி இந்த ப அரண்மனை காளை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாங்க, அந்த மாதிரி பிரீடு சேர்ந்ததா?
அந்த மாதிரி லைனேஜில் வர்றது தானே.
லைனேஜில் வந்தது.
ஆமாங்க,
சரி சரிங்க.
பதினெட்டு மாசங்க நல்லா படா சைஸ்ல வருங்க.
இப்பதான் லைட்டா கருக்காயே உழுகுது. ஏன்னா ஆள் நல்லா பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு.
ஆஹ் சுழியெல்லாம் எந்த கோளாறும் இல்லை. எப்படி சூட்டி பாத்தீங்களா இல்லை சேட்டை?
சூட்டி பதிங்க, ரேஸுக்கு பூச்சிக்கு எல்லாமுக்குமே வச்சுக்கலாங்க.
ஆ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா ஸ்பீடு ஃபுல்லா இருப்பாராட்டு இருக்கு. இவர் என்ன ரேட்னா சொல்றீங்க?
இது எண்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
எண்பத்தி அஞ்சு.
ஆமாங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம். சரி ஓகேண்ணா.
இது மயிலைங்க, இதுவும் பூச்சி தான்.
மயிலை
பா.
எல்லாம் பாக்குற நல்லா அம்சமா இருக்கு மாடு ஒவ்வொன்றுமே.
ஆமாங்க,
ஏய் டேய் உதச்சிடாதீங்க.
அதே மூக்கணத்து பிடிச்சா ஏத்துக்காதுங்க.
அது மூக்கணுங்க கொடுத்தாச்சுங்களா?
இது கொடுத்தாச்சுங்க, இது கொடுத்துட்டேங்க.
என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது இது?
இது அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்க.
அறுபத்தி மூணுக்கு.
ஆமாங்க,
பரவாயில்ல. ஆஹ் இது பல்லுங்க?
பல் போடலைங்கண்ணா. இதுவும் இருபது மாசம் தான் ஆகுது.
பல்லு ஒன்றும் போடல. இருபது மாச கண்ணு தான்.
ஆமாங்க,
சரி சரிங்க. சரி ஓகே,
அதே ஜோடி வண்டிக்கு கிடைச்சதுன்னா வாங்கலாம்னு பார்த்தா ஜோடி கிடைக்கல, அப்புறம் கொடுத்துட்டேங்க பிரிச்சு.
அவ்வளோதாங்க. அடுத்து இருபத்தி அஞ்சு.
இது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்க. ஆமாங்க, இது ப பத்து மாசத்துக்குண்ணுங்க.
இது எத்தனை மாச கண்ணு இருக்குங்க? பத்து மாச கண்ணு இருபத்தி அஞ்சுக்கு.
ஆமாங்க,
சரிண்ணா.
இது ஒரு ரூபா சொல்றேங்க.
ஒரு ரூபா. நல்லா பழைய வர்க்க கொம்பு, பாக்குற நல்லா அம்சமா இருக்கு.
பழையவருக்கு பொறுப்புங்க. நாலு பல்லு கிடையாதுங்க.
நாலு பல் தான் போட்டிருக்கு.
ஆமாங்க, நாலு பல்லுங்க.
நல்ல புறமோது தலையீத்து புறமுதுகு ஏத்தமெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
தலையீத்து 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 நாலு பல்லு.
ஆஹ் இதுக்கு
அழகு போட்டியில ரெண்டு பக்கம் செகண்ட் பிரைஸ் வாங்கினது.
ஓ அளவு போட்டியில.
ஆமா,
ஆஹ் இது வந்து என
கொடுத்தாச்சுங்கண்ணா.
என சேர்த்துனது என்னென்ன சேர்த்திருக்கீங்க?
என்னங்கண்ணா? இது செவலக்காலம்.
என சேர்த்துனது செவலக்காலை தான்.
ஆமாங்க
ஏன்னா அப்போ உங்க வீட்டுல இருக்கிறது எல்லாத்துக்குமே செவலை தான் சேர்த்திருக்கீங்க.
ஆமாங்க, செவலை மயில ரெண்டு தான் சேர்த்துவோம்.
ஆஹ் இது எப்படி நல்லா பால் வருக்குங்களா?
ஆமாங்க, பால் இருக்குங்க.
பால் வர்க்கம். இப்பதான் தலை இது எத்தனை மாசம் செனைங்க?
ஆமாங்க, இன்னொரு ப பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க.
நிறமா செனை தான்.
ஆமாங்க, நேரம் மாசம்
சரி ஓகேண்ணா. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு தொண்ணூறு ரூபா வந்தா கொடுத்துடலாங்க.
தொண்ணூறு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க,
சரிண்ணா.
கிடாரி கண்ணுங்க,
காராங்காலையிலே கிடாரி கண்ணு, அதாவது காராம்பசு கிடாரி.
காராம்பஸ் கிடாரி கண்ணு.
கொஞ்சம் ஆள் புதுசா ஆளுகளை பார்த்தோம்னா கொஞ்சம் கூச்ச போட மாட்டிருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. இல்லைங்க, அது இன்னைக்கு தான் கொண்டாந்தாங்க இங்க.
ஓ மூக்கணாங்கயிறு இன்னைக்கு இப்பதான் புதுசா போட்டுருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, இன்னைக்கு தான் கொண்டுட்டே வந்ததுங்க வண்டியில காலையில.
காராம்பசு காராம்பசு கொஞ்சம் ரேர் பிரீடு.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
அறுபது ரூபா சொல்றேங்க.
அறுபது ரூபா. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆமாம், இது பதினோரு மாசம் ஆகுதுங்க.
பதினோரு மாசம். இது நல்லா பெருமாடா வர மாட்டிருக்கு.
பெருமாடுங்க, நல்ல பெருமாடு.
நல்லா புறமுதுகு ஏத்தமெல்லாம் இப்பவே ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க, ஜம்மன் இருக்குங்க.
அறுபது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அந்த அது காரிக்காளைங்களா?
இது காளைங்க. வா எந்திரா எந்திரா.
ஆ பார்த்து பார்த்து.
இது காரி காளைங்க.
காரிக்காளை நல்லா பூச்சிக்கு ஏற்ற காளை.
இன்னும் பல் போடலைங்க.
இன்னும் பல்லு போடல. ஆள் முழியே நல்லா முழியாக போட்டு உருட்டி உருட்டி பாப்பாராட்டு இருக்குங்க.
ஆமாங்க, நல்ல நெட்டுங்க.
நல்லா நெட்டு நீளமான காளை மாடு.
ஆமாங்க.
ஆஹ் இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ப ப இருபது மாசம் ஆகுதுங்க.
இருபது மாசமான கண்ணு.
ஆமாங்க.
என்ன விலைன்னா சொல்றீங்க?
இது அறுபது ரூபா சொன்னாங்க.
அறுபது ரூபா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துடலாங்க. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகேங்க,
ஆஹ் இப்போ இது வரைக்கும் இருந்த மாடுகள்லாம் பார்த்தாச்சு. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
இது இப்போ வந்து தேர் கொண்டாந்துருக்கீங்க. இப்போ தேர் முடிஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் மாடு வேணா கான்டாக்ட் பண்ணா வீட்டுல இருந்தா இன்னும் பத்து மாடு இருக்கு.
ஆமாங்க. வீட்டில் இருக்குங்க. வீட்டில் இன்னுமே என்கிட்ட பத்து மாடு இருக்குங்க. இன்னும் சோவல் பிரைஸ் பிரைஸ் வாங்கின மாடு கூட வீட்டில் இருக்கு.
சரி சரிங்க. அது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine eight four two three eight triple zero five. இன்னொரு ஆமாங்க, இன்னொரு நம்பர் வந்துங்க nine eight four two three eight triple zero three.
Eight triple zero five.
அது அப்பா நம்பரு.
சரிங்க.
ரெண்டு பேர்த்துக்குமே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு நம்பர் என்னோடது இருக்குது, அந்த நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Double nine four three zero eight triple zero five.
சரி ஓகேண்ணா. இதுலேயே வந்து காளைக்கண்ணு இந்த மாதிரி கிடாரி கன்றுகள் வேணாலும் கிடைக்குங்களா?
எல்லாமே இருக்கு. எல்லாமே வாங்கிக்கலாங்க.
ஏன்னா இப்போ பெரிய மாடுகள் தான் சில பேர் கொடுப்பாங்க, கன்றுகள் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க.
எல்லாமே வாங்கிக்கலாம். கண்ணுக்குட்டியிலிருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே வாங்கிக்கலாங்க. மூணு சென மாடு, இளஞ்சென மாடு, முத்துன சென மாடு எப்படி கேட்குறாங்களோ அவங்களோட இதுக்கு கேட்குற டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா வகையிலையும் நம்ம கிட்ட இருக்குங்க.
எது வேணா வாங்கிக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
எப்பவுமே எடுத்துக்கலாம். ஓகேங்க, நன்றி.